விடியல் என்பது கிழக்கில் அல்ல, உன்னுடைய உழைப்பில்தான் இருக்கின்றது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் என் வாக்கினை எப்படியாவது நீ கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்கச் செல். இந்த கந்தனின் வார்த்தைகள் நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் என்ன நடத்தி கொடுக்கும் என்பதனை இன்றிரவே என்னிடத்திலிருந்து நீ தெரிந்து கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் இந்த கந்தனின் அருள் நிச்சயமாக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோ இருக்கின்ற இந்த கந்தன் நான் உன் வாழ்க்கையை எப்படி உன் வசமாக்கி கொடுக்கப் போகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்து விட்டது. கந்தனின் அருளால் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிற விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. இருந்தாலும் என் குழந்தையே, இந்த இரவு என்பது எப்பொழுதுமே உனக்கு வாழ்க்கையில் நீ நினைத்ததை கொடுக்கக்கூடியது. ஏன் தெரியுமா? இங்கே பலர் இரவு எப்பொழுது வரும், நாம் எப்பொழுது அழுகையை வெளிப்படுத்தலாம், எப்பொழுது நம் தலையணையை நனைக்கலாம் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு அன்று முழுவதும் கிடைத்த கஷ்டங்களை எல்லாம் தீர்ப்பதற்கு ஒரு நேரமாக இந்த இரவு நேரத்தை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் கண்ணீரை யாரும் அறிய மாட்டார்கள். அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதனை யாரும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். அவர்களின் கண்ணீர் துளிகள் அந்த தலையணையை நனைக்க வேண்டும் என்பதுதான் அவர்களின் எண்ணம். அந்த தலையணைக்கு மட்டும் இவர்களின் கண்ணீரை காண வேண்டும் என்று விருப்பமா? அதுவும் நல்லபடியாக உறங்க வேண்டும் என்றுதானே ஆசைப்படும். என் பிள்ளைக்கு நல்ல உறக்கத்தை கொடுக்க வேண்டும் என்றுதானே அதுவும் ஆசைப்படும். அப்படி இருக்கும் பொழுது அந்த உறக்கத்தை கொடுக்காமல் நீ கஷ்டத்தோடு கண்ணீர் விடும் பொழுது அதனால் எத்தனை பாதிப்புகள் என்பதனை சிந்தித்து பார்க்க வேண்டும். என் பிள்ளையே, கண்ணீர் சிந்தக்கூடாது என்று உன் அப்பன் நான் சொல்லவில்லை.
நீ கண்ணீர் சிந்துகிறாய் என்றால் அந்த கண்ணீரை சிந்தி முடித்த பிறகு உனக்கு ஒரு தெளிவு கிடைக்க வேண்டும். அதை விடுத்து அந்த கண்ணீர் துளிகள் சிந்திய பிறகும் உனக்குள் குழப்பமான ஒரு மனநிலை இருக்கக்கூடாது. நீ மீண்டு வந்திருக்க வேண்டும். அப்படி இல்லையானால் அந்த கண்ணீர் சிந்துவதில் என்ன பலன் இருக்கிறது என்று ஒரு நிமிடம் யோசித்துப் பார். என் குழந்தையே, கண்ணீர் துளிகள் வாழ்க்கையில் உன்னுடைய வேதனைகளை தீர்ப்பதாக இருக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் உனக்கு வேதனைகளை கொடுப்பதாக இருக்கக்கூடாது. ஒரு வேதனையை தாங்க முடியாமல் நீ வடிக்க வேண்டும் என்று நினைக்கிறாய். அதற்கான தருணத்தையும் எதிர்பார்த்து காத்திருக்கிறாய். அதற்கு உனக்கு கிடைத்த இந்த இரவை என் பிள்ளை சந்தோஷமாக நீ மாற்றிவிட என்ன செய்ய வேண்டும் என்று உன் அப்பன் சொல்கின்றேன். இந்த இரவு நேரத்தில் மட்டும்தான் நீ நினைத்ததையெல்லாம் நடத்த முடியும் என்கின்ற ஒரு கனவை உன்னால் காண முடியும். உன்னுடைய எண்ணங்கள் உன் கனவாக வரும். நீ நடக்கும் என்று உறுதியாக நம்பினாயானால் நிச்சயமாக நீ ஆசைப்பட்டது அத்தனையும் உன் வாழ்க்கையில் நடப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை சர்வ நிச்சயமாக உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். இந்த மாற்றங்களை எல்லாம் உணர்ந்து உனக்கு வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை தெரிந்து மனநிலையில் இருக்கின்ற சிந்தனைகளை தெளிவாக்கிவிட நீ முன்னேறி வர வேண்டும். எவ்வளவோ கஷ்டங்களுக்கு மத்தியிலும் கூட இந்த வாழ்க்கை உனக்கென என்ன தர நினைக்கிறதோ அதை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் நீ நினைத்தது போலெல்லாம் நடக்கவில்லை என்று வருத்தப்படாதே. இனி நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நீ நினைத்த மாற்றத்தை உனக்கு கொடுக்க போகிறது என்பது உன் நினைவில் இருக்கட்டும். விடியும் பொழுது உனக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்கின்றதல்லவா? இன்று எதை பெறாமல் விட்டாயோ, இன்று எந்த விஷயத்தை தொலைத்து விட்டதாக எண்ணினாயோ, நாளை மீண்டும் அதை பெறுவதற்கான வாய்ப்பு உனக்கு கிடைக்கும். அந்த விடியலை என் பிள்ளை சரியாக நீ எதிர்கொண்டாயானால் சர்வ நிச்சயமாக உனக்கான வெற்றிக்குரிய நம்பிக்கை உன்னை வந்து சேர்ந்துவிடும். பொதுவாகவே கந்தன் உனக்கு பல நாட்களில் பல நல்ல அறிகுறிகளை உணர்த்துவேன். அந்த அறிகுறிகள் என்னவாக இருக்கும் தெரியுமா? நீ ஒரு விஷயத்தை பெறுவதற்காக எடுக்கின்ற முயற்சிகள் எத்தனையாக இருந்தாலுமே அது உனக்கு வெற்றியை கொடுக்கும் அல்லது தோல்வியை கொடுக்கும். இந்த இரண்டையும் உனக்கு நான் தெளிவுபடுத்துவேன். இந்த இரண்டையும் நான் உனக்கு நிரூபித்து காட்டுவேன். நடக்கும் என்றால் நடக்கும், நடக்காது என்றால் நடக்காது என்பதனை பல அறிகுறிகளின் மூலமாக நான் உனக்கு காண்பித்து கொடுத்து விடுவேன். இந்த அறிகுறிகளின் மூலமாக என் குழந்தை தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லா உண்மைகளையும் என்னவென்று சர்வ நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற மாற்றங்களை எல்லாம் உணர்ந்து உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ தெளிவாக தெரிந்து கொள்வாய். எல்லாவற்றிற்கும் மேலாக உனக்கு கிடைத்த நன்மைகளுக்கு பின்னாலும் என்ன இருக்கிறது என்பதும் என் குழந்தைக்கு தெரிய வந்துவிடும். என் பிள்ளையே, கந்தன் உன் வாழ்க்கையை நிச்சயமாக உன் கைகளில் ஒப்படைக்கிறேன். எப்பொழுதும் தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்தித்து கொண்டிருக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற நல்ல விஷயங்களை பற்றி மட்டும் சிந்தித்து கொண்டிரு. நடப்பது யாவும் நன்மைக்கே எனும் பொழுது எந்த துன்பங்களும் உன்னை சீண்டாதபடி உன் அப்பன் உனக்கு காவலாக நிற்பான் என்பதனும் உன் நினைவில் இருக்கட்டும். எப்பேற்பட்ட மாற்றங்களும் ஒருவர் வாழ்க்கையில் ஒரு நொடிப்பொழுதில் பல திருப்பங்களை கொடுக்கும் அல்லவா? அப்படிதான் உன் வாழ்க்கையிலும் ஒரு நொடியில் ஏற்படுகின்ற மாற்றம் போல ஒரு மாற்றம் ஏற்படும். அதை உனக்கு கொண்டு வந்து சேர்க்கின்ற ஒரு முக்கியமான கருவியாக இந்த கந்தன் நான் இருப்பேன் என்பதனையும் மறந்து விடாதே. என் பிள்ளையே, கந்தனின் அன்பு உனக்கு கிடைக்கும் என்பது உன்னுடைய நம்பிக்கை என்பது எனக்கு தெரியும். அதனால்தான் அப்பன் என்றும் உன்னை தேடி வருகின்றேன். என்றும் உன் வாழ்க்கையை உன்னிடத்தில் ஒப்படைக்கின்றேன். நல்ல நேரம் வரும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையையும் நான் உன்னிடத்தில் மனநிறைவோடு கொண்டு வந்து சேர்த்திடுவேன். இப்பொழுது நடப்பதற்கெல்லாம் தேவையில்லாமல் என் குழந்தை கண்ணீர் சிந்த நினைக்காதே. குறிப்பாக இன்னொரு விஷயத்தை எப்பொழுதும் தெரிந்து வைத்துக்கொள். உண்மையாகவே நீ சிந்துகின்ற கண்ணீருக்கு தகுதி உடையவர்கள் தானா இவர்கள்? நீ இந்த கண்ணீரை சிந்துவது அவர்களுக்கு உண்மையில் மனதில் புரியுமா? இதை நீ புரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக உனக்கு தெரிந்துவிடும் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமும் உன்னை எந்த அளவில் கேலியும் கிண்டலும் செய்து கொண்டிருக்கிறது என்று. உன்னை அளவைத்து விட்டு அவர்கள் நிம்மதியாக இருக்கிறார்கள், அங்கே சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்றால் அந்த கண்ணீரை சிந்திய நீ நிச்சயமாக தேவையில்லாத வேலையைத்தானே செய்திருக்கிறாய் என்று அர்த்தமாகும். அதனால் என் பிள்ளை இதை புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற உண்மைகளை என்னவென்று தெரிந்து கொண்டு உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்ச்சிகளுக்கு பின்னாலும் இருக்கின்ற நன்மைகளுக்கு என் பிள்ளை எப்பொழுதும் நீ கவனமாக நின்று கொண்டிருக்க வேண்டும். அழுகை என்றால் சாதாரணமான விஷயம் அல்ல. தகுதி உடையவர்களுக்காக மட்டும்தான் நீ கண்ணீர் வடிக்க வேண்டும் என்பதனை உணர்ந்து கொண்டு இனி உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் பெற்றுக்கொள்ள என் முன்னால் வந்து நில். கந்தன் நினைத்த மாத்திரத்தில் உன் வெற்றியை உனக்கு பரிசாக கொடுப்பேன். நீ வேண்டும் என்று சொன்னாலும் வேண்டாம் என்று சொன்னாலும் நான் நினைத்ததை நினைத்தது போல நடத்தி காட்டுவேன். நம்பிக்கையோடு இந்த இரவை கடந்து வா. விடியல் உனக்கான வாய்ப்போடு காத்து கொண்டிருக்கிறது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.